KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் 4 விற்பனை பதிவுங்க. நாலுமே வந்து பார்த்திங்கன்னா 2 மாடு காராம்பஸ் மாடு, ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய ஒரு காராம்பஸ் மாடு இருக்குதுங்க. முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மாடு இருக்குதுங்க. ஒன்று அதுபோக ஒரு கெடாரி கன்று இருக்குது. நல்லா தெளிவான மாடுகள் இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு என்ன விளக்கம் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க இன்னொரு 10 நாளில் கண்ணு ஈனக்கூடிய நல்ல ஒரு காரி மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காராம்பஸ் மாடு தான். இருந்தாலும் வந்து மடியில் வந்து பார்த்திங்கன்னா மறை இருக்கும். அதனால் வந்து நீங்கள் காரி மாடுன்னு எடுத்துக்கலாமுங்க. மாடு நல்லா இடக்கணத்தில் இருக்கும். நல்லா கைகள் சுத்தம் இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்கும். ஒரு அளவான பட்ஜெட்டில் பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 6 லிட்டர் பாலில் தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க, பால் வந்து முக்கியமான பிரதானமாக தேவைப்படுதுன்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை செலக்ட் பண்ணி எடுக்கலாமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு சினை அப்படிங்கிறது 9 மாதம் 5 நாள் ஆயிடுச்சுங்க. இன்னொரு 10 நாள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஈத்துக்கு ஈத்து உங்களுக்கு மடி வரக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி, கன்று போடுறதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி தான் மடி வந்து கன்று போடும். இது வந்து நம்ம 2 ஈத்துக்கு முன்னாடி நம்ம வாங்கி கொடுத்த மாடு தானுங்க. இது மாடு நம்மக்கிட்ட வந்து கரெக்டாக ஒரு 8-9 நாள் ஆச்சு. நல்லா தீவனம் எடுத்துக்குதுங்க. நல்லா வாய் கடிச்சு நல்லா ஒழுக்கத்தில் இருக்குது. தீவனம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றத முக்கியமான வேலையை தவிர இந்த மாட்டுக்கு வேறு எந்த வேலையும் இருக்காது. அந்தளவுக்கு சாப்பிடுங்க. அதே மாதிரி கறக்கிறதும் அதே மாதிரி அந்தளவுக்கு நல்லா கறக்கூடிய அளவுக்கு குணவனத்தில் இருக்குதுங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் ஒரு 3-3.5 லிட்டர்லாம் வந்து தாராளமாக கறந்துக்கலாம். கன்று நாட்டு கன்று போடுங்க. காம்பல்னாலும் பால் வரும். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மாடு பால் கறந்து முடிச்சுட்டு நீங்கள் சினையும் பேரில் விற்றாலும் கூட நம்மளே திருப்பி வாங்கிக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு குணவனத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. நெட்டு நீளம் நல்லாயிருக்கும். நல்லா இடக்கணமான மாடு, ஒரு அளவு சைஸான மாடுங்க. நல்ல ஒரு நாட்டு மாட்டுலேயும் தரமான மாடு காரி மாடுங்க. கன்று வந்து போன ஈத்தில் வந்து நல்ல கண்ணாக போட்டிருக்கு. அதுக்கு ஈத்து மூணு ஈத்து வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று அருமையான கண்ணாக போட்டிருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுத்தமான காங்கேய மாடுன்னு சொல்ல முடியாது. இது ஒரு கிராஸ் மாடு. வந்து மணப்பாறை ரகம் ஒரு நாட்டு மாடுகளோட கிராஸ் மாடுங்க. மற்றபடி A2 milk கிடைக்கும். நாட்டு மாட்டு பால் குடிச்சிக்கலாம். நேரம் 3 லிட்டர் பால். நல்ல பெரிய குடும்பமாக இருக்குது. பால் மட்டும்தான் எங்களுக்கு அதிகமாக தேவை. மாடோட அழகு இதெல்லாம் வந்து பெருசாக நாங்கள் நினைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாடை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. நல்லா கறக்குங்க. கறந்துட்டு விற்றீங்கனாலும் உங்களுக்கு கன்றுக்குட்டி மாடும் நீங்கள் வாங்குற விலையிலேருந்து சேர்ந்து தான் விற்குமே தவிர குறைச்சி விற்காது. அந்தளவுக்கு மாடு தரம் இருக்கும், குவாலிட்டியும் இருக்குங்க. பின்னாடி கொடுத்தீங்கன்னா நாமளே வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நம்ம ஏற்கனவே பதிவு போட்டிருந்தோங்க ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் ஏரியா பகுதியில் இருக்கக்கூடிய நாட்டு மாடு, குட்டை மாடுங்க. மாடு மடி இல்லாமல் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 4 நாளில் கன்று போடுற அளவுக்கு மடி வந்துருச்சுங்க. மடி வந்து மாட்டுக்கு எப்பவுமே சிந்து மாடாட்டு வருங்க. நடக்க முடியாத அளவுக்கு மடி வரும் இந்த மாட்டுக்கு. நம்ம இன்றைக்கி விற்கலினாலும் கூட கன்று போட்டதுக்கப்புறம் கூட வீடியோ போடுறோம் பாருங்கள். மாடு வந்து சைஸ் அப்படிங்கிறது ஒரு டைனிங் டேபிள் எவ்வளோ உயரம் இருக்குமோ நம்ம வீட்டில் அந்த டைனிங் டேபிள் உயரம் தான் இருக்குங்க. நல்ல குட்டை மாடு, மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. 4 காம்பில் தெளிவாக பால் வரும். கறவைக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் மாடு தான் சின்னதாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். நம்ம ஏதோ வீடியோ பதிவுக்காக வந்து 2 லிட்டர் கறக்கும், 2.5 லிட்டர் கறக்கும்னு நம்ம சொல்லலை. நல்லா பராமரிச்சிங்கன்னா 2 லிட்டர் பால் சுத்தமாக கறந்துட்டு கண்ணு கூடலாம். கண்ணு நல்லா எண்ணெய் மூட்டும். குட்டை மாடுகளை பொறுத்தளவுக்கும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. தஞ்சாவூர் பகுதியில் அதிக அளவில் வீட்டுக்கு ஒரு மாடு இந்த மாதிரி மாடுகள் வச்சுருப்பாங்க. நல்ல மடி வருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்டு கன்று போடுமோ கிராஸ் கன்று போடுமோ தெரியாது. மொத்தத்தில் ஒரு குட்டை கன்று போடும். ஏன்னா அந்த குட்டை எண்ணெய் ஊசி தான் போட்டிருக்கிறாங்க. மற்றபடி கைகள் ஊக்கம், குணவனம், பெண்கள் ஆண்கள் பிடிச்சி கறக்கு, வாய் கடிச்சு தீவனத்துக்கு எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. ஒரு 2.5 அடி உயரத்தில் டைனிங் டேபிள் சைஸில் இருக்கக்கூடிய மாடு, குட்டை மாடுங்க. போட்டால் 3வது கன்றுங்க. பால் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு 4 லிட்டர் பால் எதிர்பார்க்கலாம். அதாவது வேலைக்கு 2 லிட்டர் பால் கறக்கிற அளவுக்கு மடிக்காமல் சுத்தம் இருக்குங்க. நீங்கள் என்ன போட்டாலும் வாய் கடிசல் நல்ல வாய் கடிச்சிருக்கும். இன்னுமே மடி வரும்போது மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த குட்டை மாடுகள் மேலே வந்து சந்தேகம் இருந்தாலும் முழு கேரண்டி நம்ம கொடுக்குறோங்க. ஏன்னா ஒரு சிலர் கேட்குறது விலை வந்து ரொம்ப குறைவாக போடுறீங்க, நாளைக்கு வந்து பாலுக்கு நிற்குமா இல்லை நிற்காதா இல்லை அப்படின்னு நின்னாலும் பால் இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. இந்த மாட்டை நீங்கள் கன்று போட்ட பிறகு கூட நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்த்து கூட கொண்டு போகலாம். அந்தளவுக்கு ஒரு கேரண்டியான மாடு. ஏற்கனவே வீட்டில் கறந்துட்டு இருந்த மாடுங்க. மாட்டோட விற்பனை விலை 27,000 ரூபாய். இன்னும் ஒரு வாரத்தில் கன்று போட்டுக்கோங்க. கன்று போட்டு கறந்து பார்த்து கூட நீங்கள் 2 நேரம் 3 நேரம் கறந்து பார்த்து கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். கறவைக்கு நிற்கிறதுக்கும் நேரம் ஒரு 2 லிட்டர் பாலுக்கும் 100% உத்தரவாதம் கொடுக்குறோங்க. விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் அடுத்ததாக வரப்போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெட் பிளாக் காராம்பஸ் மாடுங்க. ஜெட் பிளாக்கில் அதிக அளவில் கேட்குறவங்க, பால் கறவை திறன் வந்து அதிகமாக வேணும், நல்ல சுத்தமான ஜெட் பிளாக்கில் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. பல் கடைமுளைப்புங்க. போட்டால் 3வது கன்றுங்க. கறவைக்கு நல்லா தட்டிக்காய் போடக்கூடிய அளவுக்கு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு. நேரம் ஒரு 3 3.5 அந்த மாதிரிலாம் அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காராம்பஸ் மாடு, காங்கேய மாட்டுக்கு பிறந்த மாடு தானுங்க. ஊசி வந்து பார்த்திங்கன்னா அதோட தாய் மாடில் ஏதோ கிராஸ் ஆகி கொஞ்சம் கிராஸ் டைப்பில் இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான நாட்டு மாடு தான். கறவை திறன் நல்ல கறவை திறனாக இருக்கும். குணவனத்துலேயும் நல்ல குணவனமாக இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்கும். சாதுவாக இருக்கிறது ரொம்ப சாதுவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. மடிகாம்பு சுத்தத்துக்கும் பால் கறவைக்கு நிற்கிறதுக்கும் 4 காம்புக்கும் கேரண்டி 100% கொடுக்குறோமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கும் 100% கேரண்டி கொடுக்குறோம். நல்லா பராமரிச்சிங்கன்னா நேரம் 4 லிட்டர் கறவையில் தாராளமாக ஏறுங்க. இந்த காராம்பசு கிராஸ் மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 57,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நேரில் வந்து பார்த்துக்குங்க. எப்போவுமே மாடுகள் கன்றுகள் அப்படிங்கிறது நம்ம இடத்துல ஒரு 25 to 30 உருப்படி வச்சுட்டே தான் இருப்போங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு காலையில் 6 மணிக்கு மேலே நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
தெளிவாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்பு கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. வீடியோவில் நாலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல நெட்டு நீளத்தில் வரக்கூடிய கன்றுங்க. நல்ல மயில கன்று, கையால் ஊக்கத்தில் நல்ல நெட்டு நீளத்தில் அழகான மாடாக தெளிவான கன்றுக்குட்டியை வந்து மாடாக வந்து சேரக்கூடிய மாடு. காங்கை மாட்டு கன்று, மயில கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்கும். கால் கருப்பு தெளிவாக இருக்குங்க. நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளம் இருக்குங்க. நல்ல குணவனத்தில் இருக்குது. வாய் கடிசு நல்ல வாய் கடிசில் இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ஒரு 11 மாதமான சுழி சுத்தமான மயில கன்று, கிடாரி கன்று, கழிப்பு சுழிகள் இல்லாத தெளிவான கன்று, கிடாரி கன்றுங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பு வெளார் கொம்பாக வரும். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 24,000 ரூபாய் வருது. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வாரத்துக்கு முன்னாடி விற்பனை பதிவு போட்டு விற்பனை செஞ்சிட்டோமுங்க. இந்த மாடு வந்து டெலிவரியும் போயிடுச்சு. இதை போட்டிருக்கிற காரணம் அப்படிங்கிறது விற்பனைக்காக இல்லை, வேறு ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வற்புறுத்தி இந்த காராம்பசு மாடு மாதிரியே ஒரு 4 புல் 6 புல் இல்லை கடைமுளைப்பில் ஒரு மயில மாடு வேணும்னு கேட்டுட்ருக்காங்க. பதிவை பார்த்துட்டு இந்த மாதிரி மாடுகளில் நல்லா இந்த மாதிரி வெயிட் கணத்தில் குணமணத்தில் புறவேத்தத்தில் நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பில் அழகில் இந்த மாதிரி பயிர் கொம்பில் கட்டை மூஞ்சியில் ஒரு மயில கிடாரி ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்து தலையீத்து இல்லை பல்லு சேர்ந்து நாலாம் நீத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த உடம்பு அமைப்பில் அந்த கையால் ஊக்கத்தில் ஏதாவது மயில மாடோ மயில கிடாரியோ இருந்ததுன்னா இந்த டைப்பில் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த கிடாரி தரமாக முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணாம் நீத்து ரெண்டாம் நீத்துக்குள்ளே அந்த மாதிரி கேட்குறாங்க. யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு தகவல் தெரிஞ்சாலும் கூட நல்ல மாடாக இருந்தால் அனுப்புங்க. அந்த பார்ட்டியை உங்களுக்கே ஜாயின் பண்ணி நீங்களே வந்து விற்பனை செய்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். வேறு ஏதாவது நீங்கள் கமிஷனுக்கு எதிர்பார்த்தீங்கனாலும் அந்த மாதிரியும் பண்ணி கொடுக்குறோம். அந்த மாதிரி நல்லா அழகான மாடு இருந்தால் சொல்லுங்கள். வீடியோவில் பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு 2-3 நாளில் கன்று போட்டுருங்க. நேரம் வந்து 4 3 7 லிட்டர் கறவையில் இந்த மாடு கறக்கும். ஏற்கனவே சென்னையில் விற்பனை பதிவு போட்டிருந்தோமுங்க, விற்பனை ஆகலை. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மடி இன்னும் இறங்காமல் இருந்துச்சு. இப்போ மாடு வந்து பார்த்திங்கன்னா 6 நாள் ஆச்சுங்க நம்மகிட்ட வந்து நல்ல மடி இறங்கி இருக்குதுங்க. இன்னுமே மடி ஃபுல்லாக வச்சு தான் கன்று போடும். கன்று போட்டதுக்கப்புறம் வீடியோ பதிவு போடுறோமுங்க.